மொரட்டுவ பொதுமக்கள் பாதுகாப்பு குழு கூட்டம் நேற்று பிற்பகல் மொரட்டுவ பிரதேச செயலக அலுவலகத்தில் நடைபெற்றது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உள்ளிட்டோர் இதில் பங்கு பெற்றிருந்தனர்.
සමහර මෙතන රජ නිලධාරීන්ට හිතෙන්න පුළුවන් හැම ආණ්ඩුවක්ම ආපුවම නමක් දාලා සංදර්ශනයක් පටන් ගන්නවා.
சில அரசு அதிகாரிகள் நினைக்கலாம், ஒவ்வொரு அரசாங்கமும் ஆட்சிக்கு வந்தவுடன் நட்பெயரை பெற்றுக் கொள்வதற்காக கண்காட்சிகளில் ஈடுபடுவார்கள்.
ඊට පස්සේ ඒක එහෙමම ඉවර වෙලා යනවා. ඒක නිසා දෙන්නට තව ටිකක් රට හුලං යයි.
அதன் பின்னர் அவ்வாறே நிறைவுறும்.
ඒක පොඩ්ඩක් අප වෙලා ඉමු කියලා කවුරු හරි හිතනවා නම් රජයේ සේවකයෙක් වේවා සාමාන්‍ය පුරවැසියෙක් වේවා මගේ උත්තරය නම් එහෙම වෙන්නේ නෑ.
ஆகையினால் இன்னும் சில தினங்களில் முடிந்துவிடும். அதுவரை சற்று பொறுமையாக இருப்போம் என எவரேனும் நினைத்தால், அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, அவ்வாறு நடைபெறாது என்பது எனது பதில்.
අපි මේ අවුරුදු 5ක් තියෙනකල්ම මේක ගෙනියනවා. මේක නවත්තන්න නැතුව යනකම් අර කලින් තිබුණා වගේ යුක්තිය වගේ මෙහෙයුම නෙමෙයි.
அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இதனை கொண்டு செல்வோம். யுக்திய நடவடிக்கை போன்று அன்றி நிறுத்தப்படாமல் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
කලින් නම් කරගත්ත පුද්ගලයෝ විතරයි එහෙම එකක් නෙමෙයි මේ තියෙන්නේ.
முன்னர் இடம்பெற்ற விடயங்கள் போல் அல்ல தற்போதைய விடயங்கள்.
ආ ගැනීම පටන් ඒ වගේම උදව් ගන්න තව වැඩ එකම විදිහට ඉවත් වෙමු කියලා කියන්නේ දෙගොල්ලොම.
அப்போது செய்வதற்கு இடமளிக்க மாட்டார்கள். கிலோ கணக்கில் கப்பலில் கொண்டு வருபவர்கள் மற்றும் ஏனையவர்கள் தொடர்பில் ஒரே விதமாக முயற்சிக்கின்றோம்.
එක පැත්තක් තමයි අපරාධකරුවෝ.
அகன்று செல்லுமாறு நாம் இரு பிரிவினருக்கும் கூறுகின்றோம்.
කුඩු බෙදා හරින අපරාධකරුවෝ. ඔවුන්ට අපි කියනවා ඉවත් වෙන්න.
இரண்டு பக்கங்கள் உள்ளன. ஒரு பக்கம் குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும், விநியோகத்தில் ஈடுபடும் குற்றவாளிகள், அவர்களை இதிலிருந்து அகன்று செல்லுமாறு கூறுகின்றோம்.
අනිත් පැත්තේ කියනවා කුඩු බොන පුද්ගලයෝ ඇවිල්ලා
மறுபுறம் போதைப்பொருள் பயன்படுத்தும் நபர்கள் உள்ளனர். அவர்களை பாதிக்கப்பட்டவர்களாகவே நாம் பார்க்கின்றோம், குற்றவாளிகளாக அல்ல. போதைப்பொருள் பிரச்சினை, நச்சு போதைப்பொருள் பிரச்சினையை அரசாங்கத்தால் மாத்திரம், போலீசாரால் மாத்திரம் சமாளிக்க முடியாது. பொதுமக்களிடமிருந்து எமக்கு விசேட ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது.
ඒකට විශේෂ සහයෝගයක් ජනතාවගෙන්.